நருந்தேனே செயலினை முற்றினை உனக்களித்தேனே, நைந்தாவே நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. தாயே தமிழே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். நம்முடைய தமிழ் முழக்க பேரவையின் 166வது நிகழ்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா நசீர் அவர்களுக்கும் நம்முடைய தேசிய நல்லாசிரியர் ஐயா செல்லப்பா அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். அன்பிற்குரிய பெரியோர்களே, எனக்கு முன்னாலே நம்முடைய ஐயா பாவலர் பெருஞ்சித்திரனாரை பற்றி மிக ரத்தன சுருக்கமாக நம்முடைய பேராசிரியர் அவர்கள் பேசிவிட்டு அமர்ந்து விடைபெற்று விட்டார். ஐயா பாவலர் பெருஞ்சித்திரனாரோடு 4 ஆண்டுகள் சென்னையில் பணியாற்றினேன். என்னுடைய இந்த பெயரே வியன் அரசு என்பதை அவர் வைத்த பெயர். என்னுடைய தாய் தந்தையர் எனக்கு வைத்த பெயர் அற்புதராஜன். முதல் முதலில் 1982ஆம் ஆண்டு அருகே உள்ள சிவந்திப்பட்டி ஊரில் நம்முடைய எல்லோருக்கும் தெரியும் அண்ணன் பொற்செழியன் அவர்கள் ஏற்பாடு செய்த பொங்கல் விழாவில் ஐயா அவர்களை சந்தித்தேன். அதற்கு முன்பே தென்மொழி படித்திருக்கிறேன். அப்பொழுது என்னை பற்றி விசாரித்து பெயரை கேட்கும்போது சொன்னார், இது தோற்றத்திற்கு கிறித்தவர் பெயர் போல் தெரியும், ஆனால் இது சமஸ்கிருத பெயர். இதற்கு தூய தமிழில் அற்புதம் என்றால் வியப்பு, அரசு என்றால் ராசு என்றால் அரசு, வியப்பு கூட்டல் கூடல் அரசு, வியனரசு. இன்றையிலிருந்து நீங்கள் வியனரசு என்று பெயரை சூட்டினார். நான் எல்லா பதிவேடுகளிலும் வியனரசு என்றுதான் பதிவு செய்தேன். அவரை பின்பற்றித்தான் தூய தமிழில் பேசுவதும் எழுதுவதும் என்னுடைய பணியாக இருக்கிறது. தொடர்ந்து மாலை முரசு நாளிதழ்களிலே நான் ஒரு மாதம் 2-3 கட்டுரை எழுதி வருவேன். நாளைக்கு கூட கேட்டிருக்கிறாங்க மேகதாது அணை திட்டத்தை பற்றி கர்நாடகத்தை பற்றி. அந்த வகையிலே பாவலர் ஐயா பெருஞ்சித்திரனார் இல்லை என்றால் நம்முடைய ஐயா மொழி ஞாயிறு தேவநேய பாவாணரும் இல்லை. பாவாணருடைய மாணாக்கர் தான் நம்முடைய ஐயா பாவலர் பெருஞ்சித்திரனார். சேலம் கல்லூரியிலே பாவாணர் அவர்கள் பேராசிரியர் பணியாற்றிய போது பெருஞ்சித்திரனார் ஐயாவும் கல்கண்ட் ஆசிரியர் தமிழ்வாணனும் ஒன்றாக படித்தார். அதற்கு முன்பு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒரு பேராசிரியர், அப்பொழுதுதான் சிக்கல் வருது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒரு பேராசிரியராக பணியாற்றும் போது ஐயா சொன்னது போல ஐயா பழ நெடுமாறன், நம்முடைய மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் ஐயா காப்பு அரவாணன், முன்னாள் அமைச்சர் ST Somasundaram என்று சொல்வார் தஞ்சாவூர் பல்கலை, அவரெல்லாம் மாணாக்கர்களாக ஐயாவிடம் படித்திருக்கிறார். அண்ணாமலையிலே ஐயா அவர்கள் பணியாற்றுகிற, பாவாணர் ஐயா பணியாற்றுகிற அந்த வேலையிலே தான் உலகத்தின் முதன்மொழி தமிழே என்கின்ற ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். பாவேந்தர் பாரதிதாசன் அதற்கு ஒரு இலக்கியமே படைத்தார். தனித்து இயங்கும் தகுதி தமிழுக்கு உண்டு, தமிழே ஞானத்தின் தாய்மொழி பண்டு என்று. அண்மையிலே கடந்த ஆண்டு ஜூலை 21, 22, 23 ஆகிய நாட்களில் மலேசியாவில் கோலாலம்பூர் மலேய பல்கலைக்கழகத்தில் நடந்த 11வது உலகத்தமிழ் மாநாட்டிலே நான் 3 பேருடைய பெயரை பதிவு செய்தேன். மொழிப்போர் ஈகியர்களை பற்றி கட்டுரை படித்தேன். 65, 37லிருந்து 65 வரைக்கும் ஐயா சொன்னாங்களே, உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி 21. 1952ஆம் ஆண்டு டாக்கா பல்கலைக்கழகத்திலே பாகிஸ்தான் அரசு உருது மொழியை திணிக்கிற பொழுது அதை எதிர்த்து டாக்கா பல்கலைக்கழக மாணவர்கள் போராடி துப்பாக்கி சுட்டது 4 பேர் செத்து போயிட்டாங்க. அதன் பிறகு 72 தனி நாடாக பெற்ற பிறகு எவ்வளவு உணர்வு பாருங்க. தனி நாடாக பெற்ற பிறகு அந்த தனி நாடு பெறுவதற்கு நான் 6 கோடி ரூபா கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தெரியுமா? 1972 எனக்கு வயது 12. ஆனால் நான் 6 கோடி ரூபா கொடுத்துருக்கிறேன் வங்காதேசம் விடுதலைக்கு தனி நாடாக போகிறது. அன்றைக்கு ஐயா கலைஞர் மு. கருணாநிதி கொடுத்தார், நம்ம பணம் தானே, 6 கோடி அள்ளி கொடுத்தேன் என்று அவரே சொல்லியிருக்கார். நாடு பெற்ற பிறகு அந்த மொழி உணர்வோடு தாய்மொழி பாதுகாப்பதற்காக 4 மாணவர்களை பலி கொடுத்திருக்கிறோம். அவர்கள் செத்த நாள் பிப்ரவரி 21 உலகத்தின் தாய்மொழி நாளா நீங்க அறிவிக்கணும்னு சொல்லி உலக ஒன்றிய பேரவையில ஐநா மன்றத்தில் எடுத்து சொல்லி வங்கதேச நாடு 1999ஆம் ஆண்டு அது அறிவிக்கப்பட்டது. ஆனா நாம மொழிப்போர்ல 400க்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறோம். 1937 தொடங்கி நடராஜன் தாளமுத்து தொடங்கி அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவன் ராஜேந்திரன் வரை இதே தெருவில் தெரியல, இந்த தெருவில் 2 பேர் செத்துருக்காங்க. நானும் தேடி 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 பார்க்குறேன், கண்டுபிடிக்க முடியல. 65 துப்பாக்கி சொல்லி இந்த தெருவில் வஉசி விளையாட்டு திடலுக்கு பின்னால 2 பேர் செத்துருக்காங்க. அது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மாடியிலிருந்து உத்தரவிட்டதாகலாம் செய்தி இருக்கு. ஆனால் நமக்கு தெரியல. நானும் பழைய முன்னாள் அது அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பல பேரை கேட்டேன், தெரியலை என்கிறார்கள். ஆனால் நம்முடைய ஐயா தேவநேய பாவாணர் உலகத்தின் முதன்மொழி தமிழே என்கின்ற அந்த கட்டுரை எழுதும்போது பல்கலைக்கழக நிர்வாகம் அவருக்கு நெருக்கடி கொடுத்தது. அப்ப சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்த வங்காளத்தை சேர்ந்த ஆதிசேஷையா என்று நினைக்கிறேன், அவர் எப்படி உலகத்தின் முதன்மொழி தமிழ் என்று சொல்ல முடியும் என்று ஒரு வினாவை அண்ணாமலைக்கு அனுப்புகிறார். பல்கலைக்கழகம் நெருக்கடி வருகிறது.
ஐயா இங்கே சங்கரன்கோயில், நாங்கள் சங்கரன்கோயில் பக்கத்தில் புறப்படையான்பட்டி பிறந்த ஊர். நான் இந்த ஊருக்கே போய் பார்க்கிறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, நண்பர்கள்லாம் சேர்ந்து உடன் பணியாற்றக்கூடிய பேராசிரியர்கள்லாம் சொல்லி எப்படிப்பட்டவர் என்று பாருங்க. சரி சொல்கிறாங்க, ஐயா உங்களுக்கு மனைவி உண்டு, மக்கள் உண்டு, குடும்பம் உண்டு, நீங்கள் இப்படி முரண்பட்டு முரண்பட்டு நின்றீர்களேனால் மொழிக்காக நீங்கள் ஆற்றுகிற அந்த பணிக்கே பங்கம் வந்துவிடக்கூடாதுன்னு சொல்கிறார். அவர்களிடத்திலே சொல்லியிருக்கிறார் நம்முடைய ஐயா பாவாணர், எனக்கு மனைவியும் உண்டு, மக்களும் உண்டு, குடும்பமும் உண்டு, அதோடு மான உணர்ச்சியும் உண்டு. சலுகை போனால் போகட்டும், என் அலுவல் போனால் போகட்டும், கோடி தலைமுறை கண்ட என் தமிழ் விடுதலையாகட்டும். எப்படி பாவேந்தர் எழுதுனது அன்னைக்கே பாவாணர் பல்கலைக்கழகம் தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சேலத்துக்கு போறாரு இல்லையா? இரண்டாவது உலக தமிழ் மாநாடு அறிஞர் அண்ணா தலைமையில 68 சென்னையில் நடைபெறுகிறது. அந்த மாநாட்டுக்கு நம்ம ஐயாவை அழைக்க, அந்த மாநாட்டிற்கு நம்ம ஐயாவை அழைக்க. ஆனால் ஐந்தாவது உலக தமிழ் மாநாடு நான்மாட கூடலில் மக்கள் திலகம் மாக்கோரா முதலமைச்சராக இருக்கிற போது சென்னையில் மதுரையில் நடக்கிற போது ஐயாவை அழைத்தார்கள். அன்றைக்கு இந்திய எதிர்ப்பு போர் மறவர்களில் ஒருவராக இருந்த நம்முடைய அண்ணன் மறைந்த காளிமுத்து அவர்கள் பாவலர் பெருஞ்சித்திரனாரை பாவாணர் இந்த மாநாட்டுக்கு அழைச்சிட்டாங்க. இந்த மாநாட்டு மலர் நான் வச்சிருக்கிறேன், அதில் பெருஞ்சித்திரனாருடைய கட்டுரையெல்லாம் இருக்கு. ஆனால் மாநாட்டில் பாவாணர் உரையாற்றுகிறார், பாவலருக்கு திடீர் தடை ஏற்படுது, வேண்டாம். ஏன்னா ஐயாவுடைய அந்த உரையை, கடைசி உரையை புத்தகமாக போட்டிருக்காங்க. இருக்கு, மாந்தன் தோற்றம் மரபு, மாந்தன் தோற்றம் குமரி கண்டமே, மாந்தன் தோற்றம் குமரி கண்டமே, லெமூரியா கண்டம் சொல்றோம் இல்லையா, அந்த குமரி முதல் மனிதனே குமரி கண்டத்தில் தோன்றினான். அவன் வாயிலிருந்தான் தமிழ் தோன்றியது, தமிழில் இருந்தான் பிற மொழிகள் தோன்றியது. எனவே உலகத்தின் முதன் மொழி தமிழே உயர்தனி செம்மொழி. உலகத்தின் முதன் மொழி தமிழே உயர்தனி செம்மொழி என்று பாவாணர் ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாட்டிலே மதுரையிலே நிறுவுகிறார். அப்பொழுது மாக்கோராவுக்கு நிறைய சுவைஞர்கள் உண்டல்லவா, அதாவது சுவைஞர்கள் என்றால் தமிழில் ரசிகர்கள், அவர்கள் காட்டு கூச்சல் போடுறாங்க. பேசிக் கொண்டிருக்கும் போதே 1902ஆம் ஆண்டு பிப்ரவரி, இதே பிப்ரவரி மாதம் 7ஆம் நாள் புறக்கடையான்பட்டியிலே பிறந்து இதே பாளையங்கோட்டையிலே உயர்நிலை கல்வியை கற்று பிறகு மதுரையிலே புலவர் பட்டம் பெற்று பேராசிரியர் எல்லா பட்டங்களையும் பெற்று பல்வேறு இடங்களிலே பேராசிரியர் பணியாற்றிய நம்முடைய ஐயா ஜனவரி மாதம் 15ஆம் தேதி பொங்கல் அன்றைக்கு. அதனால தான் அவருடைய மறைவு நாளை கொண்டாட முடியாத ஒரு கெடு வாய்ப்பாக நமக்கு இருக்கு.
அப்பொழுது அந்த மக்கள் திலகம் மாக்கோராவினுடைய சுவைஞர்கள் எழுப்பிய கூச்சல் எவ்வளவு பெரிய கொள்கையை, அதாவது தத்துவத்தை, நம்முடைய தாய்மொழி, உலகத்தின் முதல் மொழியை, உயர்நிலை செம்மொழியை, மாந்தனின் தோற்றத்தை, அதனுடைய வரலாற்று சுவடுகளை பற்றி பேசுகிறோம். நம்முடைய உறவுகளே, நம்முடைய தமிழர்களே, இப்படி நம்முடைய பேச்சுக்கு குறுக்கீடாக, இடையூறாக நின்று இடர் செய்கிறார்களே என்று நெஞ்சை பிடித்து கொண்டு இறங்கியவர் தான் நம்ம ஐயா. அடுத்த நாள் இறங்கினார். இன்றைக்கு சென்னையில் உள்ள அண்ணா சாலையில், அதாவது வாழ்நாள் காப்பீட்டுக் கழகம் LIC கட்டடத்துக்கு எதிரே மக்கள் திலகம் மாக்கோரா பேர் வச்சார். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் நினைவு நூலக கட்டடம் என்று இன்றைக்கு வைத்திருக்கிறார். அவருடைய அறிவை பயன்படுத்திக் கொள்ள எந்த அரசுக்கும் வரல. தானாக 27 மொழிகளில் புலமை பெற்றவர். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று நம்முடைய பாரதியார் சொல்கிறார். அவர் 8 மொழியில தான் புலமை, 8 மொழியில புலமை பெற்றவர் பாரதியார் சொல்கிறார். ஆனால் 27 மொழிகளில் புலமை பெற்றவர் நம்முடைய ஐயா மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். அவர் பிறந்தது நம்முடைய மாவட்டம் சங்கரன்கோயிலுக்கு அருகே உள்ள பிறப்புடையார்பட்டி என்று சொன்னால் நாம் எவ்வளவு பெருமைக்குரியவர்கள் என்பதை அருள்கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும் இல்லையா? அப்பேற்பட்ட அறிஞரை இந்த தமிழ் கூறும் நல்லுலகம் பயன்படுத்தி கொள்ளவில்லை. கடைசியில் 1974 போனா போகுது என்று ஐயா கலைஞர் அவர்கள் செந்தமிழ் சொற்பிறப்பில் அகர முதலி திட்டம் அது முடிஞ்சு போச்சு. வேலை நடந்து முடிந்து வெளியீடுகளாம் அந்த திட்டத்தின் தலைவராக போட்டார். அந்த திட்டத்தின் தலைவராக ஐயாவை போட்டார். ஆனால் ஒரு அலுவலகம் கொடுத்தார். குதிரையை கோட்டையில், புனித சார்ஜ் கோட்டை என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த கோட்டையில் குதிரைகளை கட்டி போடுகிற ஒரு பகுதியை கொடுத்தாங்க. அதுலேயும் இருந்து அலுவலை பார்த்தார். 20 நிமிடங்கள் ஆகியது, உங்கள் உதவியாளர் உங்களிடம் சொல்லவில்லையா? இப்படிதான் பேசுவார் ஐயா தூய தமிழ். சொன்ன உடனே அந்த உதவியாளர் கன்னத்தில் ஒரு அறை. மக்கள் திலகம் மாக்கோரா எவ்வளவு வல்லமை மிக்க ஆளுமை மிக்க மாமனிதர். அவர் மீது அரசியல் திறனாய்வுகள் என்பது வேறு. ஆனால் உங்களுக்கு தெரியும், திரைப்படத்துறையிலே கொடிகட்டி பறந்தார். அதே போல் அவர் முதலமைச்சராய் பொறுப்பேற்ற பிறகு அவரை வீழ்த்துவதற்கு யாராலும் முடியலை. கடைசி வரைக்கும் ஒரு முதலமைச்சர் உயிரோடு இருந்தார். மக்கள் திலகம் மாக்கோரா, அதாவது எம்ஜிஆர் அவர்கள் ஒருவர் காலை தொட்டு வணங்கினார் என்று சொன்னால் அவருடைய வரலாற்றிலே மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் காலை.
இப்பொழுது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது.
இல்ல.
அதாவது கண்மணி வீரன் என்று நான் 10-12 ஆண்டுகளாக சுவர்களில் பார்த்தேன். இன்றுதான் நேரில் பார்த்தேன்.
அற்புதமான முறையில் ஆவேசமாக பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைத்தார்கள். நல்ல ஒரு மூன்று சொற்பொழிவுகளை இங்கே கேட்பதற்கு நல்ல வாய்ப்பாக இது அமைந்தது. இனி அடுத்த மாதம் கடைசி செவ்வாயில் இதே போல் நடக்கும். இதுகாறும் இந்த நிகழ்ச்சியை அமைதியாக இருந்து உண்மையாக ஒத்துழைப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் தமிழ் வளர்த்த பேரவையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.